அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி ஒன்றாவது குறளை பற்றி பார்ப்போம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறமாவது வீடு பேற்றையும் சொர்க்கம் முதலிய செல்வத்தையும் தரும். ஆதலால் மக்கள் உயிருக்கு அறத்தை விட நன்மை உடையது வேறு ஒன்றும் இல்லை. எல்லா பேற்றினும் சிறந்தது வீடு பேறு. அதை பெற்றுத் தருவது அறம் ஒன்றே. மறுமை பயன் இன்மை பயன் என இரண்டையும் தருவதால் அறத்தை விட மேலானது ஒன்று இருக்கின்றதோ? வேறு ஒன்றும் இல்லை. வேறு உய்ய வழியே இல்லை. அறம்தான் உறுதி. மானுடர்க்கு மேலான அறத்தை விட உயிர் ஒன்றும் இல்லை. ஆக்கம் தருவன என்றால் மேன்மேலும் உயர்தல். இன்றைய நாளை விட நாளை பண்பால் உயர வேண்டும். அப்படி உயர அறம்தான் அடிப்படை என்று கூறி அறத்தின் மிக்க உறுதியில்லை என்று கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.